ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் 4, சட்டம் 2, பிரிவு இ. பொடியினால் உண்டாகின்ற கெடுதல்கள். நாம் சுவாசிக்க வேண்டியதான மூக்கு துவாரத்தின் வழியாக பொடியை மேலே இழுத்து ஏற்றி தலையோட்டில் போய் தட்டி கடினமான தலைவலி முதலான கொடிய நோய்களையும் உண்டாக்கி விடுகிறது. அது எப்படி என்றால், ஒரு வீட்டிற்குள் போவதற்கும் வருவதற்கும் வாசல்கள் வைத்திருக்கிறதுண்டு. அந்த வாசலின் வழியே உள்ளே போகவும் வெளியே வரவும் வேண்டும். அப்படி இருக்கின்ற வாசலில் முள்ளினால் வேலி கட்டினால் அதற்குள்ளே போகவோ வெளியே வரவோ முடிவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது உள்ளே போக வேண்டும் என்கின்ற நினைவோடு கூடி இந்த வேலியின் மேல் சென்று வீழ்ந்தால் முள் குத்தி காயப்பட்டு ரணமாகி கஷ்டப்படுகிறதற்கிடமாகிறது. இதே விதம் நாசிக்கா துவாரம், அதாவது மூக்கு துவாரம் வழியாய் ஜீவன் வாயு ரூபமாக எப்பொழுதும் கதாகதம், அதாவது போக்குவரவு செய்து கொண்டிருக்கின்றது என்பது சர்வ ஜனங்களுக்கும் தெரிந்ததாகும். அவ்விதம் ஜீவன் கதாகதம் செய்து கொண்டிருக்கின்ற ஜீவனுடைய வழியான மூக்கு துவாரத்தில் பொடி இட்டு தடை உண்டாக்கி வாயு சரியான விதம் சஞ்சரிக்க முடியாமல் ஜலதோஷம் முதலான நோய்கள் உண்டாகச் செய்து ஜடத்தை பழுப்பித்து கஷ்டப்படுத்தவும் பேசுவதற்கும் சுவாசம் விடுவதற்கும் கூட முடியாமல் மூக்கு அடைக்கப்பட்டு வாய் வழியாக சுவாசம் விடவும் சப்தம் உற்பத்தியாகிற புருவ மையத்தின் கீழே வெளியிலிருந்து மூக்கின் வழியாக மேலே போவதற்குள்ள இரண்டு துவாரங்களும் உள்ளிலிருந்து அண்ணாக்கு வழியாக மேலே போவதற்குள்ள இரண்டு துவாரங்களும் கூடி சேருகின்ற குதம் என்னும் இடத்தில் கபத்தால் அடைக்கப்பட்டு பேசுவதற்கு முடியாமல் சுவாசம் அடைப்பட்டு முட்டி கஷ்டப்பட்டு செத்து போகிறதற்கிடமாகிறது. இவையெல்லாம் உலகவாசிகளுக்கு அனுபவமான காரியமாகும். இவ்விதம் உலக மக்கள் கண்டும் கேட்டும் அறிந்தும் இதை பற்றி யாதொரு சிந்தனையோ யோசனையோ செய்யாமல் அந்தஸ்தில் மாத்திரம் பிரமித்து கர்விகளாய் இதுவே இக்காலத்தில் உள்ள அந்தஸ்து என்று அபிமானித்து யாதொரு விவேக புத்தி இல்லாமலும் ஜீவ சிநேகம் இல்லாமலும் மேற்கூறிய கெட்ட நடவடிக்கைகளை கொண்டு ஜீவன் கீழ்நிலை அடைந்து செத்து போகிறதற்கிடையாகி விடுகிறது. சட்டம் 2, பிரிவு இ. புகையிலை, சுண்ணாம்பு, பாக்கு முதலானவை உபயோகிப்பதால் உண்டாகின்ற கெடுதல்கள்.
நமக்கு ஜீரண சக்தி இல்லாமல் பல வயிற்று நோய்களும் உண்டாகி கபம் முதலானதால் தொண்டைக்குழி அடைப்பட்டு வாய் அசுத்தமாகி துர்நாற்றம் உண்டாக இடையாகவும் மிகவும் கொடூரமான கன்னப்புற்று முதலான வியாதிகள் உண்டாகி பழுத்து கெட்டு புழுத்து செத்துப்போக இடையாகவும் செய்கிறது. அது எப்படி என்றால், நாம் சாப்பிடுகின்ற ஆகாரங்கள் ஜீரணிக்கிறது உமிழ்நீரினால் ஆகும். உமிழ்நீர் என்று சொல்லப்படுவது நம்முடைய மேல் பாகத்தில் இருக்கின்ற ஹிருதயமாகிய அக்னி நேத்திரத்தில் நெருப்பு கண்ணில் இருந்து உண்டாகின்ற சுடுநீராகும். அதுதான் நம்முடைய உள்வழியே கீழே வயிற்றில் சென்று நாம் சாப்பிட்டிருக்கின்ற ஆகாரத்தை ஜீரணிக்க செய்கிறது. அந்த நீரைத்தான் குடிநீர் என்று சொல்லுகிறது. அப்படி நம்முடைய வயிற்றுக்குள் சென்றிருக்கின்ற ஆகாரங்களை ஜீரணம் செய்ய வேண்டியதான உமிழ்நீரை, அதாவது குடிநீரை உள்ளில் போக விடாமல் புகையிலை, சுண்ணாம்பு, பாக்கு முதலியவற்றை வாயிலிட்டு மென்று மேற்கூறிய உமிழ்நீரை வயிற்றில் போகவிடாமல் வெளியில் உமிழ்ந்து விடுகிறோம். அதன் நிமித்தம் அஜீரணமுண்டாகி பல நோய்களும், அதாவது வயிற்றுப்போக்கு, அதிசாரம், வயிற்று பழுப்பு, வயிற்று வலி முதலிய பல நோய்களும் உண்டாகவும், தொண்டைக்குழி முதலான இடங்களில் கபம் அதிகமாக கட்டி வாய் அசுத்தமாகி துர்நாற்றம் உண்டாகவும் செய்கிறது. அதுவுமின்றி புகையிலையினுடைய காரமான ஆவியும் சுண்ணாம்பினுடைய சூடினால் ஏற்பட்ட உஷ்ணமான ஆவியும் பாக்கினுடைய கரையான துவரும் கன்னத்தினுள் வியாபித்து பிடிபட்டு அது நாளடைவில் பெருகி புண்ணாகி கன்னப்புற்று என்னும் நோய் உண்டாகி பழுத்து கெட்டு புழுத்து தண்ணீர் கூட இறக்கவும் இறங்கவும் வழியில்லாமல் கஷ்டப்பட்டு செத்து போகிறதற்கிடமாகிறது. ஆனால் இதெல்லாம் உலகவாசிகள் சிந்திக்காமலும் யோசிக்காமலும் அந்தஸ்தில் பிரமித்து ஆடம்பரம் பூண்டு தாம்பூலம் போடுகிறதென்று சொல்லி மேற்கூறிய பொருள்களை வெற்றிலையோடு மென்று அதரம், அதாவது உதடு முதலியவற்றை சிவப்பித்து மோகன ரூபிகளாய் உலகவாசிகளை மோகிப்பித்து வசீகரப்படுத்துவதற்கு மட்டும் வேண்டி மேலும் கீழும் முன்னும் பின்னும் யாதொரு ஆலோசனையும் இல்லாமல், அதாவது மேற்கொண்டு பின்னால் இதனால் என்ன உண்டாகும் என்றும் கீழில் முன்பு நம்முடைய நிலைமை என்னவாக இருந்தது என்றும் ஆலோசிக்காமல் உலகத்தாரை மயக்க வேண்டி மோகன ரூபிகளாய் நடக்கிறதற்கிடையாகிவிட்டதாகும். சட்டம் 3. புத்திக்கு மந்தமும் தமோகுணமும் சடத்திற்கு பல நோய்களையும் உண்டாக்கி தீர்கிறதான பிணங்களை, அதாவது ஆடு, கோழி, மீன் முதலியவற்றினுடையவும் மற்றும் ஜீவன் நசித்துள்ளதும் ஜீவனை நசிப்பித்திட்டுள்ளதுமான பிணங்களையும் கருவடங்கி ஜீவ உற்பத்தியாகின்ற முட்டைகளையும் சாப்பிடக்கூடாது. மேற்கூறியவற்றை தின்பதால் உண்டாகின்ற கெடுதல்கள் என்னவென்றால், இந்த உலகத்திலுள்ள மிகப்பெரிய விஷங்களாகும் பிணங்கள். அது எப்படி என்றால், ஓராள் செத்துப்போனால் குழி தோண்டி புதைக்கவோ நெருப்பிலிட்டு சுட்டு சாம்பலாக்கவோ செய்யப்பட்டு வருகிறதல்லவா? அப்பொழுது அது எவ்வளவோ விஷமானது என்று தெரிய வருகிறது. ஆனால் பிணம் பிணம் என்று சொல்லுகின்றது ஜீவனற்று போன பொழுதாகும். அப்பொழுதுதான் சத்து போனது என்று சொல்லுகிறது. நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.